Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 16வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது பாருங்க. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டோடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது பாருங்க. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. அப்போ நேர்த்தியான இடத்திலே நமக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பாக தேவன் எதை தந்தாலும் நமக்கு சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. அப்போ சிறப்பானதை தருகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் 8வது வசனம் சொல்லுகிற பார், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நேர்த்தியான இடத்துல நமக்கு பங்கு சுதந்திரத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஏன்னா எப்பொழுதும் என்ன செய்யணுமா, நம்ம கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ சங்கீதக்காரனை தான் சொல்லுகிறான். அப்போ கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக வைத்திருந்ததுனால தான் சங்கீதக்காரன் அவன் தாவீதுக்கு எவ்வளோ போராட்டம் வந்தது, எவ்வளவோ வந்தது, ஆனாலும் கர்த்தர் அவர் தாவீதோடு இருந்தபடியால் ஜெயத்தை கொடுத்தார். அப்போ உங்களோடு என்னோடு கர்த்தர் இருக்கணும். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அவரை முன்பாக, இயேசுவை முன்பாக வைத்திருப்பேன், வலது பார்சத்திலே இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ எப்போ அசைக்கப்படாமல் இருப்பான? எப்பொழுதும் தேவனை நமக்கு இயேசுவை முன்பாக வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. வைத்திருக்கும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்படாதபடி கர்த்தர் நம்மை காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.